ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் கடந்த 10 நாட்களாக ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருந்த இஸ்ரேல் படையினர் அங்கிருந்து வெளியேறினர். இஸ்ரேல் படையினர் வெளியேறுவதற்கு முன்னர் அவர்களின் 10 நாள் தாக்குதல் நடவடிக்கையில் ஏராளமான கட்டுமானங்களை தரைமட்டமாக்கியிருந்தனர் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்தன. இதுகுறித்து பாலஸ்தீன வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசாவில் ஏற்படுத்திய நாசத்தை மேற்கு கரை பகுதிக்கும் இஸ்ரேல் ராணுவம் கொண்டு வந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேற்கு கரையின் ஜெனின் மற்றும் துல்கர்ம் பகுதியில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை தொடங்கியதாக 140 பேர் காயமடைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்தன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
கென்யாவின் நேரி நகரில் இல்சைட் என்ட்ரசா என்ற பாடசாலை மாணவர் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்குண்டு 17 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். பல மாணவர்கள் கல்வி கற்று வந்த குறித்த பாடசாலையில் மாணவர்கள் தங்கியிருக்க பிரத்யேகமாக காணப்படுகின்ற விடுதியிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த கோர விபத்தில் 17 மாணவர்கள் தீயில் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர் என்பதோடு மேலும் 13 மாணவர்கள் பலத்த தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்த அந்நாட்டு போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாடசாலை விடுதியில் தீயை அணைத்து காயமடைந்த மாணவர்களை மீட்டுள்ளனர். இந்நிலையில் தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனா தனது வெப்பமான ஆகஸ்ட் மாதத்தை 1961ஆம் ஆண்டுக்கு பிறகு இவ்வாண்டு பதிவு செய்ததாக அந்நாட்டு தேசிய வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இவ்வாண்டு சீனாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் கடுமையான வானிலை வெப்ப அலைகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டன. கரியமில வாயுவை வெளியேற்றுவதில் சீனா முன்னிலையில் உள்ளது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனால் உலகளாவிய பருவநிலை மாற்றம், தீவிர வானிலை நிகழ்வுகள், இயற்கை சீற்றங்கள் அடிக்கடி ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கரிம வாயு வெளியேற்றத்தை 2030ஆம் ஆண்டிற்குள் உச்சத்துக்கு கொண்டு வந்து பின்னர் 2060ஆம் ஆண்டிற்குள் அதை நிகர பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வரவும் சீனா உறுதி பூண்டுள்ளது. இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சீனா நீடித்த அதிக வெப்பநிலையை அனுபவித்தது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை நேற்று தெரிவித்தது. ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய சராசரி வெப்பநிலை 22.6 டிகிரி செல்சியஸாக பதிவானது. இது சராசரியாக ஆகஸ்ட் மாதத்தில் பதிவாகும் வெப்பநிலையை விட 1.5 டிகிரி செல்சியஸ் அதிகம் என சீனாவின் தேசிய பருவநிலை மையத்தின் இணை இயக்குநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.